அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடக்கம்பட்டு. வடக்கம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்கால் கூட்டுரோடு போகிற ரூட்டில் செய்யார் டிப்போ பக்கத்திலேயே போனீங்கன்னா வடக்கம்பட்டு என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயங்காரகுளம். ஐயங்காரகுளம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கட்டூர், களவு டு பெருங்கட்டூர், காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா பெருங்கட்டூர் பக்கத்திலே ஐயங்காரகுளம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்தியூர். அத்தியூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு முள்ளன்ற ரூட்டில் போனீங்கன்னா பூசிமலை குப்பம் பக்கத்திலே அத்தியூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா செவிலிமேடு. செவிலிமேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு காஞ்சிபுரம் ரூட்லேயே செவிலிமேடு என்று கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அங்கே தான் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாத்தூர். அண்ணாத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலவாக்கம், உத்திரமேரூர்லேருந்து சாலவாக்கம் பக்கத்திலே அண்ணாத்தூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம். சத்தியப்பிரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா அணைக்கட் ரோட் வாலாஜா. வாலாஜாவிலே அணைக்கட் ரோட்டில் சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து மாங்கால் கூட்டு ரோடு போகிற வழியில் பள்ளி என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.